எண்பதுகளில் தமிழ் சினிமா உலகில் தனக்கு இயல்பான நடிப்பாலும் இளையராஜாவின் ஹிட்டான பாடல்களாலும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றவர் தான் நடிகர் மோகன். இவர் மைக்கை வைத்து பல படங்களில் பாடி அசத்தியதுனால இவரை மைக் மோகன் என்றே அழைச்சாங்க. இவரது படங்கள் பெரும்பாலும் வெள்ளி விழா கண்டதுனால வெள்ளி விழா நாயகன் என்றும் இவரை அழைச்சாங்கன்னு சொல்லலாம். அப்போதைய காலகட்டங்களில் ரஜினி கமலுடைய படங்களுக்கே இவர் டஃப் கொடுப்பாராம். இவரை பற்றி யாருமே அறியாத ஒரு தகவலை மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் தெரிவிச்சிருக்காங்க. வாங்க என்னன்னு பார்ப்போம். மோகனுக்கு எல்லா நடிகர் நடிகைகளுடனும் நல்ல நட்பு இருக்காம். இவர் பீக்கில் இருக்கும்போது AIDS என்று எல்லாம் இவருக்கு சொன்னாங்களாம். அது உண்மையா என நிருபர் கேட்டதற்கு சபிதா ஜோசப் சொன்ன பதில் இதுதானாம். மும்பையிலிருந்து வந்த ஒரு ஹீரோயின் இவர் கூட சேர்ந்து நிறைய படம் பண்ணாங்களாம். அவங்க பல படங்கள்ல ஜோடியாக நடிச்சாங்களாம். அப்போது அவர்களுக்குள் நல்ல நெருக்கம் ஏற்பட்டதாம். இதை பார்த்து அவரது வருங்கால கணவர் கூட பார்த்து இதெல்லாம் ஒரு பொண்ணான்னு சொல்லி கிண்டல் அடிச்சாராம். அப்புறம் மாறிட்டாங்க. அப்புறம் அவர் இவங்களை கல்யாணம் பண்ணாம வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாராம். அதனால அவங்க பாதிச்சாங்க. அதனால ஏதோ ஒரு சிக்கலை கிளப்பி விட்டுட்டாங்க. அதை பற்றி பெருசாக பேசல அவர். மற்றவங்க அது உண்மைன்னு நினைச்சிடுவாங்கன்னு அதை தவிர்த்து விட்டாராம். அதே நேரம் அதனால அவர் பெரிய அளவிலும் பாதிக்கலைன்னு சொல்லி சொல்றாங்க. மோகனுக்கு டப்பிங் கொடுத்தவர் தான் எஸ் என் சுரேந்தர். இவர் கூட அடிக்கடி சொல்வாரு, மோகன் எனக்கு நன்றியே சொன்னதில்லைன்னு. நூற்றி பதினெட்டு படங்களுக்கு டப்பிங் பேசியிருப்பாரு. இவரால் தான் அவர் வாழ்ந்திருக்காரு. இவர் டப்பிங் பேசினால தான் அவருக்கு நிறைய வாய்ப்பு வந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். மோகனுக்கு தான் அவர் நன்றி சொல்லணும். ஆனால் அவர் அப்படி சொன்னதில்லைன்னு சொல்லி மோகனுக்கு சங்கடம் ஆயிடுச்சாம். இப்போ நிறைய பக்குவப்பட்டுட்டாரு இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது ஹரா படத்தில் மீண்டும் கம்பேக் கொடுக்கும் வகையில் கதாநாயகன் நடிச்சிட்டு வராரு மோகன். அதே போல விஜய் நடித்து வரும் கோட் படத்திலும் மோகன் முக்கிய கேரக்டர் நடிச்சிட்டு வராராம். இதைத் தொடர்ந்து மோகனுக்கு AIDS இருக்குன்னு சொல்லி நிறைய பரவலான விஷயங்கள் அந்த காலகட்டங்களே பரவி இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் பாம்பேலேருந்து வந்த அந்த ஹீரோயின் தான் சொல்லி நிறைய பேர் பகீர் கிளப்பினாங்க. ஆனால் உண்மையிலேயே மோகனுக்கு AIDS நோயெல்லாம் கிடையாது. அதை தாண்டி ஒரு டிசீஸ் இருந்தது. ஆனால் அது இப்போ கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த டிசீஸை ஈஸியாக க்யூர் பண்ணலான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்தது. பொதுவாக சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சாதா ஒரு ஹீரோவுக்கு வந்து இல்லை ஹீரோயினுக்கோ சின்னதாக விஷயம் ஏற்பட்டால் கூட அதை ஊதி ஊதி பெருசாக்குற இந்த காலகட்டத்திலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் எப்படி புக்கெல்லாம் போட்டு அதாவது பத்திரிகையாளர்லாம் எப்படி வச்சு செஞ்சுருப்பாங்க நீங்கள் யோசிக்கலாம். அதை தாண்டி மோகன் தன்னோட மார்க்கெட்டை இழப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவருக்காக வாய்ஸ் கொடுத்த அந்த டப்பிங் ஆர்டிஸ்டால் தான். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே பண வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இல்லாமல் மோகன் வந்து நிறைய பேர் சம்பாதிச்சதுனால அவரோட பேர் வெளியே தெரியாமல் போச்சு, அந்த டப்பிங் கொடுக்குற பேர். அதனால என்னவோ தெரில மோகன் வந்து அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டாராம். அதை தொடர்ந்து பல படங்களுக்கு வாய்ப்புகளும் கொடுக்காம விட்டதுனால மோகனோட கரியர் மொத்தமாக முடிஞ்சிருச்சாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடிப்பது மட்டுமே தன்னோட வேலையை வச்சுக்கொண்டு டப்பிங் எல்லாத்தையும் வேற ஒருக்கிட்ட கொடுக்குற இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மோகன் கிட்ட நிறைய கெட்ட பழக்கம் இருந்ததுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையை விட்டு விலகிற அளவுக்கு அவரோட பிரச்சனை வந்ததுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இப்போ ஹரா அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. மறுபடியும் கம்பேக் கொடுப்பாருன்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. கோட் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சதாகவும் சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலேயே மோகன் வந்து பார்த்தீங்கன்னா AIDS நோய் இருக்குன்னு சொல்லி பரப்புனாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. அதனால தான் அவர் சினிமா விட்டு போயிட்டாருன்னு சொல்லி ஒரு பேர் ஒரு சில பேர் அவர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.